வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். mahavishnu அப்படிங்கிற ஒரு தற்குறி பேசிய பேச்சு தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளானதை எல்லாரும் பார்த்திருப்போம். அந்த பேச்சு எப்படி இருந்தது, அதை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது கிடையாது. அது இல்லாம இந்த விவகாரம் ஒரு முக்கியமான விஷயத்த அம்பலப்படுத்தியிருக்கு. அந்த விவகாரம் என்ன அண்ட் அது எவ்வளவு டேஞ்சர் ஆனது அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். mahavishnu ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கிட்ட அவர் பேசிய பேச்சு, அவருடைய ஆணவம், அவருடைய திமிரு எல்லாமே இங்க வந்து prefixed, everything is pre written, nothing can be rewritten, எல்லாமே எழுதி முடிக்கப்பட்டுருச்சு, எதையுமே மாற்ற முடியாது, எல்லாம் இருக்கிறது தான். நீங்க இன்னைக்கு வந்து எந்த குறைபாடு இருந்தாலும், நீங்க பணத்துக்கு கஷ்டப்பட்டாலும், நீங்க ஒழுங்கா சாப்பிடல, தூங்கல, உங்களுக்கு வியாதி எல்லாத்திற்கும் காரணம் நீங்க முன் ஜென்மத்துல பண்ண பாவம் தான் அப்படின்னு சொல்றது எல்லாமே அடிப்படையில நீங்க முன்னேறக்கூடாது, நீங்க வந்து படுற கஷ்டத்துக்கெல்லாம் நீங்க முன் ஜென்மத்துல பண்ண பாவம் தான் காரணம், நீங்க உழைக்காதீங்க, முன்னேறாதீங்க, இந்த கஷ்டத்தை அனுபவிங்க, அப்பதான் நான் உங்களை இன்னும் நல்லா சுரண்டி உங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அதை நான் திங்க முடியும் அப்படின்ற புத்தி தானே தவிர வேற எதுவுமே கிடையாது. இங்க உழைப்பால தான் எல்லாமே மாறி இருக்கு. எல்லாருடைய மாற்றம் உழைப்புல இருந்து தொடங்கியிருக்கு. இங்க ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடந்திருக்கு. அந்த எக்ஸ்ப்ளாய்டேஷனை மறைப்பதற்கான யுத்தி தான் இந்த முன்ஜென்மம், இந்த கர்மவினை அப்படிங்கிற உடான்ஸ் எல்லாமே. இந்த இடத்துல mahavishnu அப்படிங்கிற நபர் அவரை காப்பாற்றுவதற்காக வந்து நின்னாங்களே சங்கிங்க. அந்த சங்கிங்க எவ்வளவு டேஞ்சர் ஆனவங்க. இன்னைக்கு வலதுசாரி அப்படின்றது கருத்தியலா, வலதுசாரியா இருக்கிறது ஒரு கருத்தியலான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அது அடிப்படை அறம், மனித மாண்பு, ஒரு எம்பத்தி, இறக்கம் எதுவுமே இல்லாம ஒரு வெறித்தனமாக ஏதோ ஒன்னை காப்பாற்றுவதற்காக அல்லது இங்க இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை கட்டி காப்பதற்கான ஒரு அமைப்பு தான் இந்த வலதுசாரி தத்துவம். ஏன்னா mahavishnu நடந்து கொண்ட முறை இன்னைக்கு வந்து அவர் கருத்து என்னவானா இருக்கட்டும், அவர் யாராவனா இருந்துட்டு போட்டும், ஆனா ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கிட்ட அவர் நடந்து கொண்ட விதம் இருக்குல்ல, அவ்வளவு திமிரா, அவ்வளவு ஆணவமாக அவர்கிட்ட அவரை பிராண்ட் பண்ண முயற்சித்த விஷயம், இது எல்லாத்தையும் ஒருத்தங்க வந்து முட்டு கொடுக்குறாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய ஒரு மனித பிறவிகளே இல்லாத நபர்களாக அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளவு வன்மம் இருந்திருக்கும், கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம எப்படி அவர்களால் இருக்க முடியுது அப்படின்னா அதுதான் அந்த கருத்து. இன்னைக்கு மகாவிஷ்ணுவை காப்பாற்றுறது ஒரு பெரிய படையை வந்து சண்டை செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் யூடியூப்ல பாண்டிய போட்டுட்டு இருக்காரு, ஊடகங்களை வந்து நித்யானந்தம், ஸ்ரீராம், ஸ்ரீகாந்த், இப்படி பாஜகவினுடைய ஆசாமிகள், அப்புறம் கல்வியாளர்கள்ன்ற பேர்ல சிலர்லாம் உட்கார்ந்துட்டு அவர் பேசிய விஷயத்தை நியாயப்படுத்துறது இருக்குல்ல, அது வந்து ரொம்பவே ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அவங்க இந்த விஷயத்துக்கு மட்டும் தான் பண்ணியிருக்காங்களா? இன்னைக்கு mahavishnu அப்படிங்கிற நபர் ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கிட்ட கேவலமா நடந்துக்கிறாரு அப்படின்ற இந்த விஷயத்தை மட்டும் தான் இவங்க முட்டு கொடுக்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா, இவங்க எல்லா காலத்திலையும் எல்லா காலகட்டத்திலையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவே தான் இருப்பாங்க. நீங்க எந்த இஷ்யூ வேணா எடுத்துக்கோங்க, you name it, நீங்க அந்த இஷ்யூவை நேம் பண்ணுங்க, அந்த இஷ்யூ நீங்க போய் படிச்சு பார்த்தீங்கன்னா யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த மக்களுக்கு எதிராக நிக்கிறது தான் அடிப்படையிலே வலதுசாரியுடைய செயல். அவங்களுடைய எண்ணம், புத்தி எல்லாமே அப்படியே தான் இருக்கும். நம்ம எந்த இஷ்யூ வேணா எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் அசிங்கப்படுத்தப்படுறாரு, ஆனா அந்த இடத்துல அவங்க யார் பக்கம் நிக்கிறாங்க அப்படின்னா ஆசிரியரை யார் அசிங்கப்படுத்தினாரோ அந்த அவங்க பக்கம் நிக்கிறாங்க. நீங்க வந்து பிஎஸ்பிபி ஸ்கூல் இஷ்யூ எடுத்துக்கோங்க. பிஎஸ்பிபி ஸ்கூல் இஷ்யூ நடக்குது, அதுவும் பெண் பிள்ளைகள், பெண் குழந்தைகள், அவர்கிட்ட ஆபாசமாக ஒரு ஆசிரியர் நடந்துக்கிறாரு. எல்லாரும் அந்த ஆசிரியரை பணி நீக்கம் செய்யணும், அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும், பிஎஸ்பிபி ஸ்கூல்ல வந்து காவல்துறை கையில் எடுத்து விசாரணையை மேற்கொள்ளணும்னு சொல்லும்பொழுது உடனடியாக எங்க ஸ்கூலை வந்து காலி பண்ண பாக்குறாங்க. மதுவந்தி குதிச்சதை நம்ம பார்த்தோம்.
உடனே அந்த இஷ்யூல எல்லாரும் PSBB school அந்த பெண் பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கு, இந்த இஷ்யூ வந்து ஹராஸ்மெண்ட் நடக்குது விமன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதிராக அப்படின்ற அந்த பிரச்சனை அங்க இருக்கக்கூடிய அங்க படிக்கக்கூடிய பெண்கள் பெரும்பான்மையாக எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க, எவ்வளவு வசதி வாய்ப்புள்ள பெண்களாக இருப்பாங்கன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது கூட எல்லாரும் பேசுனது அங்க பெண்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, அந்த சிறுமிகள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான். உடனடியாக அந்த ஆசிரியருக்காக யார் வந்து நின்னா, யார் குதிச்சா? இப்ப பாஜக கேடி ராகவன் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் செய்த அயோக்கியத்தனம், அதற்காக எல்லாரும் ரியாக்ட் பண்ணும்பொழுது அப்போ அந்த கேடி ராகவனை காப்பாற்றுறதுக்காக யார் வந்து குதிச்சாங்க? நீ நைஸா அவங்க எங்க சேர்த்து வச்சிருக்காங்க? அந்த புகார் சொன்ன அந்த கேடி ராகவன் இஷ்யூல அவர் மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண அந்த பெண்கள் என்ன ஆனாங்க அப்படின்னா தெரியாது. இந்த இடத்துல அவங்க இந்த வலதுசாரி எல்லாமே, அது பாண்டேவா இருக்கட்டும், நித்யானந்தமா இருக்கட்டும், ஸ்ரீகாந்தா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது சேஷாத்ரி அவராவது இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இவருடைய நிலைப்பாடு அப்படின்றது எப்படி இருக்குன்றதை நம்ம திரும்ப திரும்ப கவனிக்கணும். PSBB issue, KT Raghavan issue, Sivasankar பாபாவோட issue வருதுன்னா சிவசங்கர் பாபாவால அவரை காப்பாத்திக்க தெரியாதா? உடனே அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன குழந்தைகளை வந்து அபியூஸ் பண்றாரு அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் மேல எழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அந்த குழந்தைகளுக்காக நிக்குது. சங்கிங்க மட்டும் சிவசங்கர் பாபாக்கு ஆதரவாக நிக்கிறாங்க. கலாக்ஷேத்ரால அங்க ஒரு ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படின்ற பிரச்சனையை அங்க இருக்கக்கூடிய மாணவிகள் முன்வைக்கிறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அந்த மாணவிகள் பக்கம் நிக்குது. சங்கிங்க கலாக்ஷேத்ரா மேனேஜ்மெண்ட் பக்கம் நிக்கிறாங்க. இந்தியாவில் எடுத்துக்கோங்க, ஃபார்மர் ப்ரொடெஸ்ட் நடக்குது, விவசாயிகளுடைய போராட்டம் நடக்குதுன்னா எல்லா மக்களும் விவசாயிகள் ப்ரொடெஸ்ட் பக்கம் நிற்பாங்க. சங்கிங்க அரசு பக்கம் நின்று அந்த விவசாய ப்ரொடெஸ்ட்டை நசுக்கணும், அவர்கள் தீவிரவாதிகள், அவர்கள் காலிஸ்தானியர்கள்ன்ற பிராண்டை குத்துவாங்க. பிரிஜ்பூஷன் சரண் சிங் ரெஸ்லர் ப்ரொடெஸ்ட் நடக்குது அப்படின்னா ரெஸ்லருக்கு ஆதரவாக, வினேஷ் போகத்துக்கு ஆதரவாக, அங்க இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த இந்தியாவும் நிற்கும். சங்கிங்க அங்க இருக்கக்கூடிய பிரிஜ்பூஷன் சரண் சிங் பாஜக அரசுக்கு ஆதரவாக நிற்பாங்க. இப்படி நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை இல்ல இந்திய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நீங்க எந்த பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு எப்பயுமே எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் தான் வலதுசாரிகளாக இருக்காங்க. இவங்களுடைய மாடஸ் ஆபராண்டியே மொத்தம் 5 தான். இவங்க அஞ்சே அஞ்சு விஷயத்துல தான் ஆப்ரேட் ஆகும். முதல்ல யார் அபியூஸ் பண்றாங்களோ, யார் ஹராஸ்மெண்ட் பண்றாங்களோ, யார் ஏறி மிதிக்கிறாங்களோ அவங்க பக்கம் நிக்கிறது, அவங்க பண்ணது நியாயம்தான் அப்படின்னு பேசுறது. இப்ப தினமலர் வந்து குழந்தைங்க சாப்பிட்ட சாப்பாட்டை கொச்சைப்படுத்தி காலை உணவு திட்டத்தை கொச்சைப்படுத்துனா தினமலர் அப்படி செய்தி போட்டிருக்க கூடாது. பட் இருந்தாலும் தினமலர் வந்து அது மட்டுமே போடல. தினமலர் எவ்வளவு பாரம்பரியமான நிறுவனம் தெரியுமா? mahavishnu பேசுனது தப்பு தான், பட் இருந்தாலும் அவர் என்ன இல்லாததையா பேசிட்டாரு? கர்மான்னு ஒண்ணு இருக்குல்ல, குருகுலம்லாம் இருந்தது இல்ல, 3 லட்சம் குருகுலங்கள் இருந்தது, எல்லாரும் படிச்சாங்க, அப்படி இப்படிலாம் அடிச்சு விடுறாரு பாண்டியர்லாம். சத்தியமா எப்படி நம்மளை இவ்வளவு நாள் ஏமாத்தினாரு, மூத்த பத்திரிகையாளர் டிவியில உட்காந்து ஏமாத்திருக்காரு நம்மள, அவர் அப்படியே அடிச்சு விடுறாரு. கிட்டத்தட்ட 3 லட்சம் குருகுலம் இருந்தது, 30,000 குருகுலம் இங்க இருந்துச்சு, எல்லாருமே படிச்சாங்க, பெண்கள் படிச்சாங்க, குழந்தைங்க படிச்சாங்கன்னு அடிச்சு விடுறாரு. யூஸ்வலா பெரியாரிய வகுப்புகள் இல்ல பெரியாரிய கூட்டங்கள் போனீங்கன்னா ஒரு கேள்வி காமனா முன் வைப்பாங்க, பெரியார் தமிழ்நாட்டுக்கு செய்தது என்ன அப்படின்ற கேள்வி முன் வைப்பாங்க. அப்ப எல்லாரும் ஆன்சர் தெரியாம உட்கார்ந்துருக்கும் போது எத்தனை பேர் இங்க படிச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. ஆல்மோஸ்ட் அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே கையை தூக்குவோம். அதுக்கப்புறம் உங்க பாட்டி படிச்சிருக்காங்களான்னு கேட்பாங்க.
கிடையாது அப்படின்ற கைத்துவோம். உங்க அம்மா எவ்வளவு பேர் படிச்சாங்கன்னா அதுலயும் கொஞ்சம் பாதி பேர் தான் தூக்குவாங்க. பெரியார் சாதிச்சது இதுதான், இந்த மாற்றம் ஏற்பட்டது பெரியாரால் தான் அப்படின்றது எல்லா வகுப்புகளையும் பெரியாரிய தோழர்கள் சொல்லுவாங்க. அப்போ நம்ம கண்ணு முன்னாடியே எக்ஸாம்பிள் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது எல்லாரும் படிச்சாங்க அப்படின்னு பாண்டே அப்படியே பச்சையா உட்காந்து அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. 3 லட்சம் குருகுலங்கள் இருந்துச்சு, எல்லாரையும் படிக்க வச்சாங்க. டேட்டானா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த டேட்டா இருக்கு, நாங்க முன்னாடி காமிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் எடுத்து காமிக்கவே இல்லை. அப்போ இவ்வளவு பச்சையான பொய்யை வந்து தொடர்ச்சியாக பரப்பிட்டு இருக்காங்க. எல்லா சேனலையும் உட்காந்துட்டு வெக்கமே இல்லாம மகாவிஷ்ணுக்காக முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட கூச்சம், வெக்கம், மனிதாபிமானம், நேர்மை, ஒரு இறக்கம் எதுவுமே இல்லாம இவரால பண்ண முடியுது அப்படின்னா எவ்வளவு மோசமானவர்கள் இவங்க, சமூகத்துக்கு எவ்வளவு ஆபத்தான நபர்கள் இவங்க. இந்த மொத்தம் இந்த 5 விஷயம் சொன்னால அதுல முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து யார் பாதிக்கப்படுறாங்களோ அந்த பாதிக்கப்படுற நபர்களை ஏறி மிதிக்கக்கூடிய சைட்ல தான் இவங்க நிற்பாங்க. ரெண்டாவது வந்து இன்னொரு முக்கியமான அலிகேஷன் வந்து முன் வைப்பாங்க. அது என்ன அப்படின்னா ஃபேக் நியூஸை பரப்புறது. அதை வைத்து நீங்க எந்த இஷ்யூ வேணா எடுத்துக்கலாம். இதுதான் அவங்களோட காமனான மாடஸ் ஆப்பராண்டி 5 தான். முதல்ல யார் ஆதிக்கம் செய்யறாங்களோ ஆதிக்கம் செய்யறோம் பக்கம் நிற்கிறது. ரெண்டாவது அதை சுத்தி ஒரு ஃபேக் நரேட்டிவ் செட் பண்றது. இப்போ நம்ம சங்கர் சார் வந்து ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னு ஒரு சங்கி வந்து ஊடகத்தை வந்து சொல்றாப்புல. அவர் எங்க கிறிஸ்டியனா இருந்தாரு? அவரு இந்து மதத்துல தான் இருக்காரு, அடிப்படையாக அவர் இந்து தான். அப்படி இருக்கும்பொழுது எந்த இடத்துல வந்து ஒரு கிறிஸ்டியன் அப்படின்றதான் தெரியல. உடனடியாக வந்து பரப்பி விட்டாங்க, ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி இது வந்து இவர் வந்து ஒரு கிறிஸ்டியன் அதனாலதான் கோவப்பட்டாரு, முன்ஜென்மம் இந்து மதத்தை பத்தி பேசும்போது கோவப்பட்டாருன்ற ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி விட்டாங்க. இது வந்து எல்லா இஷ்யூலையும் எடுத்துக்கலாம். இந்த இஷ்யூலையும் அதே மாதிரி இவர் ஒரு கிறிஸ்டியன் பரப்பி விட்டாங்க. ஆக மொத்தத்துல பிரச்சனை என்ன, இங்க ஒடுக்கப்படுறது யாரு, ஒடுக்கிறது யாரு, இது எல்லாமே அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு அவங்க பண்ணதான் நியாயப்படுத்தணும். அதற்கு என்னெல்லாம் ஆப்போசிட் சைட்ல வீக் பண்ணலான்றதுதான் அவங்களுடைய எண்ணம். நீங்க வந்து இது எல்லாருமே நடக்கும். விஜய்க்கு நடக்கலையா? விஜய் வந்து ஒரு படம் நடிக்கிறாரு, இவங்க ரொம்ப கொளுத்து போயிருந்த சமயத்துல அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. உடனடியாக கோயில் வானான்னு சொல்லிட்டாரு, ஹாஸ்பிட்டல் கட்டலான்ட்டாரு, ஜோசப் விஜய் அப்படின்னு இன்னைக்கு பாஜக ஒரு முக்கியமான தலைவராக கூடிய ஹெச் ராஜா பரப்பி விட்டார். விஜய்க்கே நடக்கும்போது சங்கர் சார்லாம் ஏமாத்திரம் அப்படின்றதுதான் ரியாலிட்டி. அப்படி இருக்கும்பொழுது அதை சுற்றி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. ஸோ முதல்ல வந்து அப்ரசர் பக்கம் நிற்கிறது, ரெண்டாவது இவர்கள் மதம் தொடர்பான ஒரு ஃபேக்கான ஒரு பொய்யான நரேட்டிவை பரப்பி விடுறது தான் இவங்களுடைய இரண்டாவது வேலை. மூன்றாவதா இவங்களுடைய டாக்டர்ஸ் அப்படின்றது உடனடியாக இந்து மதத்திற்கு ஆபத்து. இவங்க எந்த பிரச்சனை நீங்க சொன்னாலும் யார் பேசியிருந்தாலும் அது இவங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இல்லைனாலும் கூட அதை எங்க வந்து நிறுத்துவாங்க அப்படின்னா எப்படியாவது ஃபேக் நியூஸை பரப்புறது, இவங்க யார் அப்படின்ற ஒரு அடையாளத்துக்குள்ள சிக்க வைக்க ட்ரை பண்றது. ஏன்னா mahavishnu அதே தான் பண்ணாரு. சங்கரை வந்து உடனடியாக பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணார். அந்த சார் வந்து அவருடைய கம்யூனிட்டி என்ன, அவருடைய ரிலீஜன் என்றதை பிராண்ட் பண்ண அந்த மேடையிலேயே அவர் ட்ரை பண்ணாரு. ஆப்வியஸா ஃபெயிலியர் ஆயிட்டார் அவரு. உடனடியாக அடுத்த கட்டம் இவங்க பேசுறது அப்படின்றது இந்து மதத்தை இவங்க இழிவுபடுத்திட்டாங்க. இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்றது நேரடியாக மாற்றுத்திறனாளிகளை கொச்சைப்படுத்தி அவர் பேசுறாரு. அது எவ்வளவு ஒரு வன்மமான கேவலமான கருத்து. இங்க முன்ஜன்மம் அப்படின்ற இந்த பீலா விட்டு எத்தனை நாள் நம்ம ஏமாத்தி இவங்கெல்லாம் கொளுத்து போயிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்ல ஒருத்தர் ரியாக்ட் பண்றாரு, தப்பு இது, குழந்தைங்கிட்ட இதை பேசக்கூடாது, குழந்தைங்க என்னவா இதுல இருந்து எவால்வ் ஆவாங்க, இந்த கருத்து எவ்வளவு ஆபத்தான கருத்து, சமூகத்தை எவ்வளவு பின்னிழுக்கக்கூடிய ஒரு அடி முட்டாள்தனமான கருத்து. அப்படி அந்த கருத்தை பேசிட்டு அதை எல்லாரும் கேட்கும்போது இப்ப என்ன தப்பா பேசிட்டாரு இவரு? இந்த ஒரு கர்மம் அப்படின்றது எல்லா மதத்திலையும் இருக்குல்ல, கர்ம வினை அப்படின்றது எல்லா மதத்திலையும் இருக்குல்ல, முன் ஜென்மம் அடுத்த ஜென்மம் பின் ஜென்மம் அப்படின்றதான் எல்லா மதத்திலையும் இருக்குல்ல, என்ன தப்பா பேசிட்டாரு கடைசியா அவர் இந்து மதத்தை பத்தி பேசிட்டாரு. இதுவே கிறிஸ்டியன் ஸ்கூல்ல வந்து நடக்குது, முஸ்லிம் ஸ்கூல்ல நடக்குது அப்படின்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? எந்த மதத்துல எந்த ஸ்கூல்ல யார் பிற்போக்குத்தனத்தை பேசினாலும் அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மாநிலமாக தான் தமிழ்நாடு இருக்கு. எந்த ஸ்கூல்ல யார் இவ்வளவு கேவலமான கருத்தை கேட்டாலும் உடனடியாக அவங்க கேள்வி கேட்க தான் செய்யப்படுவாங்க. இன்னும் எடுத்துக்காட்டு சொன்னா ஒரு குட்டி பையன் ஒருத்தர் இருந்தாப்புல, அவர் வந்து நான் பிறந்த 10 நாள்ல பேசினேன் அப்படின்ற ஒரு பீலா விட்டாரு. அவரெல்லாம் போட்டு அந்த அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து ஒரு 15 வயசுக்குள்ளதான் இருக்கும். அவரை பண்ண ட்ராலே கிடையாது, அவ்வளோ ட்ரால் பண்ணியிருந்தாங்க. அவரை போட்டு பயங்கரமா கிண்டல் செஞ்சிருந்தாங்க. அது எப்படி நீ 10 நாள்ல பேசணுன்ற கேள்வி எல்லாருமே முன் வச்சிருந்தாங்க. அப்போ எந்த மதத்துல எப்படி முட்டாள்தனமான பிற்போக்குத்தனமான கருத்துக்களை யார் செய்தாலும் அதை கேட்கக்கூடிய மாநிலமாக தான் தமிழ்நாடு இருக்கு. இந்த மாநிலத்தினுடைய மக்கள் இருக்காங்க. அப்போ இதை இந்து மதத்தை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்ற அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ள கூட்டு வருவாங்க. இன்ஃபேக்ட் எந்த மதத்துல யார் தவறான கருத்துக்களை பரப்பினாலும் அதை தொடர்ச்சியாக நம்ம கேள்வி கேட்டுக்கொண்டுதான் இருக்கும். கிறிஸ்டியன் மிஷனரிஸ் நடத்தக்கூடிய அந்த பிரேயர்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரால் மெட்டீரியலா மாறி இருக்கு, ஒரு காமெடியா மாறி இருக்கு. எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. லிவர் டிசீஸ் எப்படி கியூர் பண்ற, கேன்சர் எப்படி கியூர் பண்ற, யாரை ஏமாத்திட்டு இருக்க அப்படின்ற அந்த கிண்டல் அப்படின்னு தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு தான் இருக்கு. ட்ரால் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் அதை கேள்வி கேட்கறாங்க, அதை வந்து கிண்டலும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை யாரும் கண்ணும் காணாம நீங்க பண்ணிக்கோங்கலாம் விட்டுட்டுலாம் போல எல்லாரும் அதை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ இவங்க இந்து மதத்துக்கு ஆபத்து, இந்து மதத்தை கொச்சைப்படுத்துறாங்கன்னு சொல்றதெல்லாம் பொய். எல்லா மதத்தையும் நடக்கக்கூடிய பிற்போக்கு கருத்துக்களை மெயின் ஸ்ட்ரீமா பண்ற எல்லாரும் பப்ளிக்கோட பார்வைக்கு வரும்பொழுது அவர்கள் கேள்வி கேட்கப்படுகிறார்கள். அதே வகையில தான் மகாவிஷ்ணுவும் கேள்வி கேட்கப்பட்டார். அடுத்ததாக இவர்களுக்கு பின்னாடி திக இருக்கு, திமுக இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க, அம்பேத்கர் அமைப்புகள் இருக்காங்க. இவங்க தான் வந்து இவங்க எல்லாத்தையும் கேள்வி கேட்க தூண்டுறாங்க அப்படின்ற கருத்தெல்லாம் முன்வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு வந்து ஒரு பண்படுத்தப்பட்ட மாநிலம் தான். இன்னைக்கு பாஜகவினுடைய டாக்டிக்ஸ், RSS டாக்டிஸ் எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆகக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் கோயிலுக்கு போகக்கூடிய மக்கள் தான், கடவுளை வணங்கக்கூடிய மக்கள் தான். அன்றாடம் அவங்க வாழ்க்கையில கடவுள் ஏதோ ஒரு பார்ட்டை பிளே பண்ணிட்டு தான் இருக்காரு, ரோலை பிளே பண்ணிட்டு தான் இருக்காரு. அப்படிப்பட்ட மாநிலமாக தான் தமிழ்நாடு இருக்கு. இருந்தாலும் பாஜக செய்யக்கூடிய இந்த வெறுப்பு அரசியலுக்கு தமிழ்நாடு ஈல்டாகாம இருக்கு. அதற்கு காரணம் தொடர்ச்சியாக இந்த மண் வந்து ஒரு பண்படுத்தப்பட்ட மண்ணாக இருக்கு. சமூக நீதி கருத்துக்களால, பகுத்தறிவு கருத்துக்களால எல்லா இடங்களும் ஓரளவுக்கு பண்படுத்தப்பட்ட ஒரு மண்ணாக இருப்பதனால் இவர்களுடைய பருப்பு வந்து இங்க வேக மாட்டேங்குது. பண்படுத்தப்பட்ட மாநிலமாக இருப்பதனால் இவர்களுடைய போலியான அரசியல் வந்து இங்க எடுபடலை. அந்த கடுப்பு தான் இவங்களுக்கு எல்லா இடத்துலையும் இருக்கு. தொடர்ச்சியாக இது திக மேலேயோ திமுக மேலேயோ அல்லது கம்யூனிஸ்டுகள் மேலேயோ ஏவி விட்டா அதன் வழியாக ஏதாவது ஒரு பிரச்சனையை நமக்கு ஒரு ஆதரவு கிடைச்சிடாதா அப்படின்றதான் இவங்களுடைய கேவலமான எண்ணம். ஸோ இதுதான் அவங்களுடைய மாடல்ஸ் ஆப்பராண்டி, இதுதான் அவங்களுடைய மாடல். நீங்க எந்த பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் இந்த 4 விஷயம், இந்த 5 விஷயத்துக்குள்ளதான் இவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருப்பாங்க. இதுக்குள்ளேயே தான் அவங்க ஆப்ரேட் ஆகிட்டே இருப்பாங்க. முதல்ல வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்கானோ அவனுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறது, அதுக்கப்புறம் அதை சுற்றி ஒரு ஃபேக் நியூஸை பரப்புறது, அதுக்கப்புறம் இந்துக்களுக்கு ஆபத்துன்னு சொல்றது, அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி திக இருக்கு, திமுக இருக்கு, கடவுள் மறுப்பாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றது. இது மட்டும்தான் இவர்களுடைய மாடஸ் ஆப்பராண்டி. நீங்க எந்த பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் எந்த இஷ்யூ எடுத்துக்கிட்டாலும் அவருடைய நிலைப்பாடு அப்படின்றது இப்படிதான் இருக்கும். கடைசியாக நம்ம முன்வைக்கிற கேள்வின்றது, இவங்க திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இவங்க என்னைக்காவது திருந்துவாங்களா? திருந்தி ஒழுங்கா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவங்க திருந்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கருத்தே அதுதான். அவங்களோட கருத்து அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், இந்த சுரண்டல் அமைப்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும், இங்க இருக்கக்கூடிய சாதிய சிக்கல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், இங்க இருக்கக்கூடிய மத மோதல்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், சமூகம் வந்து பெட்டர் ஆகக்கூடாது அப்படின்றதான் அவங்களுடைய எண்ணம். இன்ஃபேக்ட் சமூகம் பெட்டரும் ஆகக்கூடாது, இருக்கிறத விட கேவலமா இன்னும் பிற்போக்காக இந்த சமூகம் போகணும் அப்படின்னு தான் தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவர்களுடைய வேலை அப்படின்றது அதை நோக்கி தான் இருக்கு. ஆனா அது சாத்தியப்படுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதுக்கு எதிரான சண்டை அப்படின்றது ரொம்ப தீவிரமாக நடந்து கொண்டே தான் இருக்கு. அப்போ mahavishnu இஷ்யூவா இருக்கட்டும், இல்லை எந்த இஷ்யூ நாளைக்கு வரப்போற ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், அவர்கள் எப்போதுமே யார் ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ, யார் மனிதர்களை கொச்சைப்படுத்துகிறாங்களோ, அசிங்கப்படுத்துறாங்களோ, இழிவுபடுத்துறாங்களோ, அது நீங்க வந்து மாற்றுத்திறனாளியா இருக்கலாம், இன்னும் சாதிய அடுக்குல வந்து கடைசியாக இருக்கக்கூடிய மனிதராக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், இப்படி எந்த இஷ்யூவா இருந்தாலும் யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களை இன்னும் அசிங்கப்படுத்துறது அல்லது ஏறி மிதிக்கக்கூடிய வேலை தான் வலதுசாரிகள் தொடர்ச்சியாக செய்வாங்க. அவங்கள்ட்ட இருக்கிறது ஒரு கருத்து, அவங்க வந்து ஒரு ரைட் விங், அவங்களுக்கு வந்து ரைட் விங் ஐடியாலஜி இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்மளால ஒத்துக்கொள்ளவே முடியாது. கருத்தே கிடையாது. அது மனித குலத்திற்கு, மனித சமூகத்திற்கே விரோதமான கருத்து அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.